Welcome to Salem number one properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான சிட்டி லிமிட்டில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி, அறுநூற்றம்பது அடி லேண்டு. ஸோ கீழே மேலேயும் சேர்த்து தொள்ளாயிரத்து ஐம்பது சதுரடி, தொள்ளாயிரம் டு தொள்ளாயிரத்து ஐம்பது சதுரடி பில்டிங் வரும். சிட்டி லிமிட்டில் சிட்டிக்குள்ளே வேணும் அப்படின்னு நினச்சி கேட்குறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா பிரபாத் களரம்பட்டியில் அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி வேணால் டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. வடக்கு திசையில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான புது பில்டிங்கு. ஸோ ஒரு செம்மையான பில்டிங் வாங்குறதுக்கு salem number one properties subscribe பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்குவாங்க. ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. வடக்கு திசையில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான பில்டிங்கை மிஸ் பண்ணிட வேண்டாம். லோன் வசதி நம்மளே செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். வெறும் ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு சிட்டி லிமிட்டில், அதாவது ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சிட்டி லிமிட்டில் நம்ம நெத்திமேடு அன்னதானப்பட்டியிலேருந்து போகலாம். ஸோ பிரபாத் களரம்பட்டியில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இம்மீடியட்டாக Salem number one properties call பண்ணி உடனடியாக விசிட் பார்த்துட்டு உடனடியாக இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு ட்ரீம் ஹவுஸை சொந்தமாக்கிங்க. உங்களுடைய ட்ரீம் ஹவுஸை சொந்தமாக்கிங்க. ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு salem number one properties வாங்க. இது போன்ற வீடியோவுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உடனுக்குடன் வீடியோ இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனில் வரும். ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு salem number one properties வாங்க. ஸோ எஸ்எஸ் பைப் போட்டு ஒரு செம்மையான ஒரு ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். ஸ்டெப்ஸு கூட எஸ்எஸ் போட்டிருக்காங்க. ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஸோ யாரும் போட முடியாத பில்டிங்கை விற்பனைக்கு பண்ணுறவங்க யாரும் படிக்கெலாம் வந்து டைல்ஸ் போட மாட்டாங்க. ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி இது. ஸோ மேட் டைல்ஸ் உடன் போட்டு ஒரு சம் சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி சொந்தமாக்கிங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இது போன்ற வீடியோவுக்கு மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மேலே ஒரு பெட்ரூமு அட்டாச் டாய்லெட்டு, கீழே ஒரு bedroom hall kitchen, two wheeler parking நிறுத்தலாம், அந்த அளவுக்கு இருக்குது. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. சிட்டி லிமிட்டில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக salem number one properties call பண்ணி உடனடியாக உங்களுடைய கனவு இல்லம் காத்துட்ருக்கு. இமீடியட்டாக வந்து பை பண்ணிக்கோங்க. சேலத்தில் நிறையா ப்ராப்பர்ட்டிஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. கால் பண்ணுங்கள். Thank you.